வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ரெண்டு நாளில் சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் எண்பது பைசாவும், பத்து எட்டு கிராம் எட்நூத்தி எழுபத்தெட்டு ரூபாய் நாற்பது பைசாவா இருக்கு விலை. பத்து கிராமோட விலை ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டா காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாள்ல ஒரு கிராமுக்கு வந்து பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டா காணப்படுற விலை. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்காவும், பத்து கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல ஒரு கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாயும் எட்டு கிராமுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. நூறு கிராமுக்கு இன்னைக்கு மட்டும் மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த இரண்டே நாட்கள்ல நூறு கிராமுக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரம் விலை சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாம், எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபதா காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாயா காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு மட்டும் முப்பத்தைந்து ரூபாயும் எட்டு கிராமுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. நூறு கிராமுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்ல சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்டு கிராமோட விலை எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து குறைந்தபட்சமா அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இது சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் மேலும் மேம்படுத்தும் விதமா நம்மளுக்கு இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா இந்திய பங்கு சந்தை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கும் வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இந்திய பங்கு சந்தையானது பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆயிரம் புள்ளிகள் ஆயிரத்தி நானூறு புள்ளிகள் இந்த வாரத்துல தொடர்ச்சியா ஏற்றத்துல காணப்படுது. இப்படி பங்குச்சந்தை அதிரடியான ஏற்றத்துல காணப்படுற என்ன ஆகுனா வந்து முதலீட்டாளர்கள் வந்து அதிகமா பங்குச்சந்தையில முதலீடு செய்வாங்க. அப்படி முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில முதலீடு செய்யறப்ப என்ன ஆகுனா அவங்க தங்கத்திலிருந்து வெளியே வருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அதே போல நீங்களும் நானும் தங்கம் வாங்குறதுனால தங்கத்தோட விலை அதிரடியாக ஏற்றம் காண காணாது. இது போன்ற முதலீட்டாளர்களும் அதே போல நாடுகளும் முதலீடு செய்யறப்ப தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிகரிக்கும். பங்குச்சந்தை சிறப்பாக இருக்கிறப்ப இது வந்து நடக்காது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை வந்து இது சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகுது.